அதிகாலையில் திடீரென்று முழிப்பு வருதா? அப்போ உங்களுக்கு உணர்த்தும் அறிகுறிகள் பாருங்க. அந்த நேரத்தை விட்டுவிடாது. நாம் அனைவரும் ஒரு நாளின் ஆரம்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதில் வெவ்வேறு பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கிறோம். சிலர் அதிகாலை 5 அல்லது 6 மணிக்கு எழுந்து வேலைகளை தொடங்குவார்கள். சிலர் உண்மையில் அதிகாலை நேரத்தை முழுமையாக பயன்படுத்தாமல் தூக்கத்தை விரும்புவார்கள். ஆனால் நீங்கள் உணராமல் விடும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அதிகாலை 3 மணி என்பது அற்புதமான நேரம் என்று பல ஜோதிட நிபுணர்கள், ஆன்மீக அறிஞர்கள் மற்றும் வெற்றியாளர்கள் கருதுகின்றனர். இந்த நேரத்தில் இயற்கை முழுவதும் அமைதியாக இருக்கும். உங்கள் உடலும் மனதும் சக்தியை நிரம்பிய நிலையில் இருக்கும். அறிவியல் மற்றும் ஆன்மீகம் இரண்டுமே அதிகாலை 3 மணி மற்றும் 4 மணி நேரங்களை மிக முக்கியமான நேரமாக குறிப்பிடுகின்றன. இதுவே உங்கள் சிந்தனைகளை தீவிரமாக தீட்டுவதற்கும் உங்கள் இலக்குகளை அடைவதற்கும் சிறந்த வாய்ப்பாக அமைகிறது. அதிகாலை 3 மணிக்கு உங்கள் மனது மற்றும் உடல் எளிதில் அமைதி பெற்றிருக்கும். இதனால் எந்த மனக்குழப்பமும் இல்லாமல் முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியும். ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தலாம். இந்த நேரத்தில் தூக்கத்தின் பாதிப்பும் குறைவாக இருக்கும். எனவே அதிக நேரம் பயன்படுத்தி உங்கள் பணிகளை திறமையாக நிறைவேற்ற முடியும். மூலிகை சிந்தனைகளை முன்னேற்றுங்கள். அதிகாலை நேரத்தில் உங்கள் சிந்தனை திறனும் கூர்மையானதாக இருக்கும். நீங்கள் எது செய்ய வேண்டுமோ அதில் கவனம் செலுத்தினால் அதில் வெற்றி பெறுவது உறுதி. உங்களுக்கு பல நல்ல முடிவுகளை தரும். இந்த நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் அதிகமாக வெற்றியடைந்தவை என்று ஜோதிடம் கூறுகிறது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் உயர்வுகளை அனுபவிக்க முடியும். அதிகாலை 3 மணிக்கு எழுந்தவுடன் உடலை, மனதை சுறுசுறுப்பாக வைத்திருக்கவும். உங்கள் நாளை முழுமையாக பல நேரங்களில் பகிரக்கூடிய செயல்களில் ஈடுபடுங்கள். அதிகாலை நேரத்தை தியானம் மற்றும் யோகாவுடன் தொடங்குங்கள். இதுவே உங்கள் உள்ளத்தை நேர்மறை ஆற்றலுடன் நிரப்பும். புத்தகம் வாசிப்பது, பிரபலமான சிந்தனையாளர்களின் குறியீடுகளை மனதில் வைத்துக் கொண்டு புதிய எண்ணங்களை எழுதுவது உங்கள் அறிவை விரிவாக்கி உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். இதனை செய்து பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை உணர முடியும். அதுவும் உங்கள் வாழ்க்கையில் மட்டுமே மிக சிறந்த பலன்கள் உண்டாக்கும். அதிகாலை 3 மணிக்கு விழிப்பது மட்டுமல்லாமல் அந்த நேரத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அறிந்தவுடன் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு முழுமையாகவும் உற்சாகமாகவும் மாறும் என்பதை நீங்களே உணர முடியும். நேரத்தை பயனுள்ள வழியில் பயன்படுத்துங்கள்.